அந்த பொண்ணு கிராமத்தில் தனியாக தான் இருப்பா. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பா. அந்த பொண்ணை பார்க்குற எல்லாருமே ஒரு வித பயத்தோட தான் அந்த பொண்ணையே கடந்து போவாங்க. அந்த ஊருக்கு வெளியே ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டும் அந்த கோயில் பக்கம் யாரும் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு அமாவாசைக்கு அந்த கருப்பசாமி கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சிருக்கா. அந்த கோயிலுக்கு அமாவாசையில் இரவு டைமில் போய் தனியாகவே பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த கோயிலுக்குள்ளே அந்த பொண்ணோட கண்ணுக்கு தெரியிற மாதிரி மட்டும் ஒரு கருப்பசாமி உருவம் இருக்கிறதாவும், அந்த கருப்பசாமி உருவுக்கு தான் அந்த பொண்ணு தினமும் பூஜை பண்ணுறா. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக அந்த சிலையை தூக்கி தன்னோட மடியில் வச்சுக்கிட்டு பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் அது கருப்பசாமியே இல்லை, அது வேற ஏதோ உருவம் அப்படின்னு நம்புறாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு பூஜை பண்ண போகும்பொழுது கிராம மக்கள் அந்த பொண்ணுக்கே தெரியாமல் பின்தொடர்ந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு பயங்கரமான ஷாக். அந்த இடத்துல அந்த பொண்ணும் அந்த கருப்பசாமியும் சேர்ந்த மாதிரி ஒரு உருவம் இருந்திருக்கு. இப்படிதான் அந்த அமாவாசை வரும்போதெல்லாம் அந்த பொண்ணும் அந்த சாமி உருவமும் கலந்த மாதிரி ஒரு கோரமான உருவத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த கோயிலுக்கு யாருமே போக வேணாம், நம்ம போகவும் கூடாது, யாரையும் அந்த பக்கம் விடவும் கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க.